வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது aha kalyanam தான். சித்ரா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிடுறாரு. உடனே ராஜேஸ்வரி வந்து இல்லை இருக்கட்டும், ஏன்னா வந்து சித்ரா இப்போ போகிறதுனால வந்து நம்ம குடும்பத்துக்கு தான் கௌரவம் கம்மியாயிடும், நம்ம நமக்கு தான் அசிங்கம் அது வந்து, அதனால வந்து சித்ரா வீட்டில் இருக்கட்டும், கௌதம் வேணால் நம்ம வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்ரா வந்து ஐயோ எதுக்குக்கா அவனை மட்டும் அனுப்பணும், நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் அவன் எந்த தப்பு செய்வான் நான் பார்த்துக்கிறேன்க்கா, இன்னும் ஒரு வாய்ப்பு மட்டும் எனக்கு கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு வாட்டி ஐஸ்வர்யா வந்து கவலைப்படுறா அப்படின்னா நான் கண்டிப்பாக நாங்கள் வந்து அனுப்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் கோவமா சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா வந்து ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. நம்ம மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா வந்து சூர்யாக்காக லஞ்ச் பேக் பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. த டேபிள் கிட்டே நின்றுக்கிட்டு இதெல்லாம் எப்படி நான் மட்டும் தனியாக சாப்பிட்றது, நீ வந்து எனக்கு ஊட்டி விடலாம் அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்து கேட்குறாங்க. ஆஹா ஊட்டி விடுவாங்க ஊட்டி விடுவாங்க, நீங்கள் ஆஃபீஸ்லாம் போக வேண்டாம், பேசாமல் வீட்டிலே இருந்துருங்களேன், நான் டெய்லி உங்களுக்கு ஊட்டி விடுவேன், நீ ஊட்டி விடுறேன்னு சொன்னால் நான் ஏன் ஆஃபீஸ் போக போகிறேன், நான் இங்கேயே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விளையாடாதீங்க கிளம்புங்க டைம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா வந்து போ கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஆஃபீஸில் எல்லாமே வந்து மாறி இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து இருந்த இடத்துல இல்லை. உடனே வந்து வீடியோ கால் பண்ணி மகா கிட்ட வந்து இங்கே பாரு மகா எல்லாமே மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே மகா வந்து சரி இதை வந்து அங்கே மாற்றி வைங்க, அதை இங்கே மாற்றி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.